அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம், அதிலும் சிவன்மலை ஆண்டவன் வாக்கின்படி கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது சிவன்மலை ஆண்டவன் சுவாமி ஆலயம் அப்படின்றத பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சேனல்லே பார்த்துருக்கோம். ஏன்னா அங்கே ஒரு சிறப்பம்சம் மிக்க ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்ற ஒரு கண்ணாடி பேழை இருக்கிறதுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானே பக்தர் கனவுல நேரடியாக காட்சி தந்து குறிப்பால ஒரு பொருளை உணர்த்துவார். அந்த பொருள் அந்த கண்ணாடி பேழை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டிக்குள்ள வந்து வைக்கப்படுதுங்க. அந்த வைக்கப்பட்டு பூஜிக்கப்படக்கூடிய அந்த பொருள் அப்படின்றது வந்து இந்த உலகத்துல வரக்கூடிய இன்னல்களையோ அல்லது நன்மைகளையோ முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய வகையில இருக்கும். அது ஏதாவது ஒரு வகையில வந்து இந்த சமுதாயத்துல இந்த உலகத்துல மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா 7 மாதங்களுக்கு பிறகு தற்போது பார்க்கும் பொழுது கடல் நீர் வந்து வைக்கப்பட்டு இப்போ தற்போது வந்து பூஜிக்கப்பட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த கடல் நீர் வைக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து மக்கள் மத்தியில் அச்சம் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நீர் வைத்து வழிபட்ட போது பார்த்தீங்கன்னா சுனாமி அப்படின்ற இயற்கை பேரழிவு வந்து மக்களை வந்து மிகப்பெரிய அளவில் ஆபத்தில் சூழ்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி தற்போது பார்த்தீங்க அப்படின்னா கடல் நீரே வைத்து பூஜிக்கப்பட்டு வரக்கூடிய பட்சத்துல மீண்டும் இயற்கை பேரழிவு ஏதாவது ஏற்படுமா, சுனாமி போன்ற இயற்கை பேரிடர் உலகத்துல உருவாகுமா அப்படின்ற அச்சம் எழுவதோடு மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா நவக்கிரகங்கள்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிரடியான மாற்றமும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வந்து கவனிக்கத்தக்க வகையில இருக்கு. இது சாதகமற்ற நிலையில பெரும்பாலும் இருக்கிறதுனால மக்கள் மத்தியில பார்க்கும் பொழுது மனிதர்கள் வாழ்க்கையில வந்து ஒரு சில விதங்கள்ல வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அது பெரும்பாலும் சாதகமற்ற நிலை ஆபத்தான சூழ்நிலைகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கும்பராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க மேற்கொண்டா உங்களுக்கு நன்மை கிடைக்க பெறுவீங்க அப்படிங்கிறத பத்தின தகவலை தாங்க இன்னைக்கு வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தாலும் சில பல விஷயங்களை நன்மையை பயக்கக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் தங்களுடைய வாழ்வாதாரத்துல சின்ன சின்ன சிக்கல்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே நேரம் இந்த நேரத்துல வந்து சில பல விஷயங்கள்ல வந்து ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதாவது பண வருவாய் இருக்கும், அதற்கு நிகரான செலவினங்களும் இருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல சிறு தடைக்கு பிறகு நீங்க வெற்றி அடைவீங்க. செல்லக்கூடிய பயணங்கள்ல சிறு தடங்களுக்கு பிறகு நீங்க பயணங்களை மேற்கொள்வீங்க. இருந்தாலும் அலைச்சல் மிகுந்த பயனற்ற பயணங்களாகவே அப்பயணங்கள் அமையும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு பயணங்களை மேற்கொள்வது அவசியம். பயனற்ற பயணங்களை மேற்கொள்வதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இதனால பார்த்தீங்கன்னா அலைச்சல், பண நஷ்டம், நேர நஷ்டம் இது எல்லாமே சரிகட்ட முடியும். அதே நேரம் ஆரோக்கிய விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில பல விஷயங்கள், அதாவது வந்து கை கால் மூட்டு வலி வரலாம், இல்லைன்னா காய்ச்சல், ஜலதோஷம் போன்றவை உருவாகலாம். இது அவ்வப்போது வந்து உங்களை தொந்தரவு பண்ணும். இதனால் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். இந்த மருத்துவ செலவுகள் காரணமாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்வீங்க. ஒரு இயல்பான வாழ்க்கையில் உங்களால் சரியான ஒரு வீட்டு வேலையோ ஒரு சரியான ஒரு முயற்சிகளை மேற்கொள்ள முடியாது, ஒரு கவனத்தை செலுத்த முடியாது. உங்களுடைய பணியிடத்துலையும் உங்களால் ஒரு சரியான ஒரு கவனத்தை செலுத்த முடியாது. இதனால் சில பல தவறுகள் நடக்கலாம். இதன் காரணமாக பிரச்சனைகள் எழலாம். உயரதிகாரிகளிடம் திட்டு வாங்குவீங்க, கிடைக்கக்கூடிய சலுகைகள் தடைப்படலாம். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயே வந்து கடந்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பிரச்சனைகளை வந்து உங்களால் சரிகட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறுவீங்க. மற்றவர்களுக்கு உதவ முன் வருவீங்க. மனதில் இருந்த சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்க பெறுவீங்க. தங்கள் மீது குற்றம் சொல்ல நினைக்கிறவங்க அதனை விட்டு விடுவாங்க. அதே நேரம் வீடு மாற்றிக்கொள்ள விருப்பப்படுறவங்க மாற்றிக்கொள்ளத்தக்க தருணம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரம் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லும் போது சற்று கவனமாக இருக்க பாருங்க. எதிர்பாலினத்தரால் லாபங்கள் கிடைக்க பெறுவீங்க. வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். குடும்பத்துல கலகலப்பு குறையுங்க. எதுலையுமே ஒரு வெறுப்பு, திடீர் கோபம் வரலாம். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் இந்த நேரத்துல கூடுதல் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீண் வாக்குவாதங்கள் வேண்டாங்க. நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் உருவாகலாம். தேவையற்ற வீண் விவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். யாரை பற்றியும் விமர்சனமும் செய்யக்கூடாது. அதே நேரம் அழகு நிலையம் வைத்திருக்கீங்க அப்படின்னா காஸ்மெட்டிக்ஸ் வியாபாரம் செய்வோர் மற்றும் ஆடை அணிகலன்கள் விற்பனை செய்வோருக்கு இது ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலத்துல லாபம் அதிக அளவில் ஈட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. பணியாட்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. இலக்கியம், கதை, கவிதை துறைகளில் இருப்பவர்களுக்கு புகழ் கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் தங்களுக்கு ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. வீண் பழி நீங்க பெறுவீங்க. சில்லறை சண்டைகள் அனைத்துமே சரியாகிடும். குடும்பத்துல அமைதி குறையலாம், இருந்தாலும் நிதானமாக பேசி பழகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் பொருட்களை கொஞ்சம் பாதுகாப்பாக வைக்க வேண்டியது அவசியமாகிறது. தொழில் வியாபாரத்துல திடீர் தடைகள் ஏற்பட்ட நீங்களா வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் ஒரு சுமூக முடிவிற்கு வரும். தங்களுடைய வியாபாரத்தை விருத்தி செய்து கொள்வீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. கலைத்துறையினருக்கு கடன் விவகாரங்கள் கட்டுக்குள்ள இருக்குங்க. அரசியல்வாதிகள் கோபமாக பேசுவதை தவிர்ப்பது நல்லது. மேல்மட்டத்துல உள்ளவர்களுடன் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாகவே இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கும். பெற்றோர் சொல்படி கேட்டு நடப்பது அவசியமாகிறது. புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். கிடப்புல போடப்பட்டிருந்த வேலைகளையும் செய்வீங்க. ஊதிய விஷயங்கள்ல நல்ல மனநிலையில இருக்குங்க. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு லாபம் ஈட்டக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பணி ஆட்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. அதே நேரம் உடல்நிலையில ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிள்ளைகளினுடைய வளர்ப்பில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா மாத்திரை செலவினங்கள் அதிகரிக்க செய்யலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனம் தேவைங்க. ஆடம்பர செலவுகள் இந்த காலகட்டத்துல இருக்கக்கூடாது. செலவுகளை பற்றிய கவலைப்படக்கூடிய சமயம் இந்த காலமாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே நேரம் பெண்களுக்கு சமையல் செய்யும் போது சற்று கவனம் இருக்கணுங்க. கலைத்துறையினருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரலாம். தங்களின் திறமைகள் பளிச்சிடும். அரசியல்வாதிகளுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கலாம். பயணங்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் உண்டாக பெறுவீங்க. மாணவர்களுக்கு இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். எதிர்பாராத இடத்துல இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும். நீங்க இதை பற்றி யோசித்தே இருக்க மாட்டீங்க. ஆனா அப்படி ஒரு நன்மை தங்களை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். வாய்ப்புகளை நழுவ விடாம பயன்படுத்தி கொள்ளுங்க. யாரையும் எதிர்த்து பேச வேண்டாம், அவமானப்படுத்தி பேச வேண்டாம். எந்த ஒரு பிரச்சனைக்கு பின்னாலும் தங்களுக்கு ஒரு நல்லது மறைந்திருக்கிறது. அதை அலைசி ஆராய்ந்து எடுக்கிறதுல தான் தங்களுடைய திறமையே இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே மாதிரி நல்ல நல்ல வாய்ப்புகள் நிறைய தேடி வருங்க. இவ்வளவு நாள் வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருப்பீங்க.
இனி வரக்கூடிய நாட்கள்ல கையில இருக்கக்கூடிய வேலையை செய்ய முடியாம நேரம் இல்லாம அவதிப்பட போறீங்க. நேரத்தை சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. பொழுதுபோக்குல அதிக கவனத்தை செலுத்த வேண்டாம். வீண் விரைய செலவை குறைக்க வேண்டியது அவசியம். முன்பின் தெரியாத நபருடன் அதிகமாக பேசி பழக வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ள பாருங்க. அதே நேரம் ஓரளவுக்கு நல்ல பெயர் கிடைக்கப்படுவீங்க. வாழ்க்கையில சற்று முன்னேறுவதற்கு உண்டான அத்தனை பாதைகளும் தங்களுக்கு திறக்கப்படும். ஆனா உடன் இருப்பவர்களால பிரச்சனை கூட, வேலை செய்பவர்களால பிரச்சனை, உடன் இருப்பவர்களை பொறாமைப்பட்டு அதன் மூலமாக பிரச்சனை அப்படின்னா சில பல பிரச்சனைகளையும் வந்து எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்க வந்து கனிவோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நேரத்துல முன்னேற்றத்தை நீங்க அதிகமாக எதிர்பார்க்கலாம். முன்னேற்றம் தரக்கூடிய அத்தனை விஷயங்களும் வந்து இந்த காலகட்டத்துல வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. சொத்து சுகம் வாங்குறது, பணத்தை சேமிப்புல வைக்கிறது, வியாபாரத்துல முதலீடு செய்யறது போன்ற அத்தனை விஷயங்களையும் வந்து இந்த காலகட்டத்துல செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இருப்பினும் இந்த காலத்தினுடைய இறுதி பகுதி கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் பெரிய அளவுல பாதிப்புகள் கிடையாது.